கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் அறுபதாவது அதிகாரம் பதினோராவது வசனம். உன்னிடத்துக்கு ஜாதிகளின் பலத்த சேனையை கொண்டு வரும்படிக்கும் அவர்களுடைய ராஜாக்களை அழைத்து வரும்படிக்கும் உன் வாசல்கள் இரவும் பகலும் பூட்டப்படாமல் எப்பொழுதும் திறந்திருக்கும். எனக்கு அருமையானவர்களே, ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக சொல்லப்பட்ட வாக்குத்தத்தமுள்ள இந்த தீர்க்க தரிசன வார்த்தை அப்படியே நிறைவேறுவதாக. நம்முடைய வாசல்கள் எப்பொழுதும் பூட்டப்படாமல் இரவு பகலும் திறந்திருப்பதாக. நம்மை தேடி பலத்த சேனைகள் வருவதாக. நம்மை தேடி ராஜாக்கள் வருவார்களாக. இந்த வார்த்தையின் அடிப்படையிலே ஜெபிப்போம். தகப்பனே, ஏசாயா புத்தகம் அறுபதாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தின் பிரகாரம் ஜாதிகளின் பலத்த சேனைகளை கொண்டு வரும்படிக்கு, ராஜாக்களை அழைத்து கொண்டு வரும்படிக்கு எங்களுடைய வாசல்கள் இரவும் பகலும் பூட்டப்படாமல் எப்பொழுதும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில திறந்திருக்கும்படியாகவும் நான் ஜெபிக்கிறேன். இப்பொழுதும் இந்த வார்த்தையை ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவருடைய வாசல்களும் இரவும் பகலும் பூட்டப்படாமல் எப்பொழுதும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில திறந்திருப்பதாக. இதோ இந்த வார்த்தையை ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவரை தேடியும் ஜாதிகளின் பலத்த சேனைகள் வருவதாக, ராஜாக்கள் வருவார்களாக. கர்த்தர் அவ்வண்ணமாகவே செய்வீராக. அப்படி செய்தபடியினாலே நன்றி சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all.